அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பு நண்பர்களே, இது Islam Universe Animation சேனல். நான் உங்க ஹசனா பேசுறேன். இந்த வீடியோல ஜின்களும் ஷைத்தான்களும் உருமாறும் தன்மையுடையது என்று இந்த சம்பவத்தின் மூலம் நம்ம தெரிந்து கொள்ளலாம். இந்த மாதிரி பல பயான்களை இந்த சேனல்ல அனிமேஷன்ல பண்ணியிருக்கோம். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, இஸ்லாம் யூனிவர்ஸ் அனிமேஷனை பார்த்து பயனடையுங்க. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ரமலானுடைய ஜக்காத் பொருள்களை பாதுகாக்கும்படி கட்டளையிடுறாங்க. அப்பொழுது இரவு நேரங்கள்ல அந்த மனிதன் அங்க வராங்க. அந்த மனிதன் அந்த ஜக்காத் பொருள்களை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மனிதனை மடக்கி பிடிக்கிறாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, நான் உன்னை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்ட அழைத்து செல்ல போகிறேன்னு சொல்றாங்க. அதற்கு அந்த மனிதன், நான் ஒரு ஏழை, எனக்கு குடும்பம் இருக்கின்றது, எனக்கு கடும் வேதனையும் இருக்கின்றதுன்னு சொல்றான். இதை கேட்ட அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மனிதன் மீது இரக்கப்பட்டு விட்டுறாங்க. விடிந்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிட்ட, நேற்று உன்னிடம் பிடிபட்டவர் நீ என்ன செய்தாய் என்று கேட்டார்கள். இறை தூதர் அவர்களே, அவன் கடும் வேதனையில் இருக்கின்றான் சொன்னான், தனக்கு குடும்பமும் இருக்கின்றது என்றும் சொன்னான். எனவே அவனை இரக்கப்பட்டு விட்டுவிட்டேன் என்று சொன்னார்கள். அதற்கு நபி அவர்கள், அவன் நிச்சயமாக பொய் சொல்லி இருக்கின்றான், மீண்டும் அவன் வருவான் என்று நபி அவர்கள் சொல்றாங்க. நபி அவர்கள் கூறியபடி அந்த மனிதன் அந்த இடத்துக்கு வந்து அந்த பொருள்களை எடுக்கிறான். மறுமுறையும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மனிதனை பிடிக்கிறாங்க. உன்னை முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்ட கொண்டு செல்ல போகிறேன்னு சொல்றாங்க. அதற்கு அவன், என்னை விட்டுவிடு, நான் ஒரு ஏழை, எனக்கு குடும்பம் இருக்கின்றது, நான் இனிமேல் வரமாட்டேன் நான் அந்த மனிதன் சொன்னான். இந்த முறையும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரக்கப்பட்டு அந்த மனிதனை விட்டுறாங்க. விடுந்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூ ஹுரைராவே, உன்னால் பிடிக்கப்பட்டவன் என்ன செய்தாய் என்று கேட்டார்கள். இறை தூதர் அவர்களே, அவன் தனக்கு கடும் வேதனையும் குடும்பமும் இருக்கின்றது என்று முறையிட்டான், எனவே அவனை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க.
நிச்சயமாக உன்னிடம் பொய் சொல்லியிருக்கின்றான். திரும்பவும் அவன் உன்னிடம் வருவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. மூன்றாவது முறையும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மனிதனுக்காக காத்திருந்தாங்க. மூன்றாவது முறையும் அந்த மனிதன் அந்த இடத்துக்கு வந்து உணவுகளை அள்ளத் தொடங்கினான். அன்றும் அவன் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிட்ட பிடிபடுறான். அவர்கள் இந்த முறையும் நபி அவர்கள் கிட்ட அழைத்து செல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு முறையும் இனிமேல் நீ வரமாட்டேன்னு சொல்லிட்டு மூன்றாவது முறையும் நீ வந்திருக்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அழைத்து செல்வேன்னு சொல்றாங்க. அதற்கு அந்த மனிதன், என்னை விட்டுவிடு, அல்லாஹ் உனக்கு பயன் தரும் வார்த்தைகளை கற்றுக் கொடுக்கிறேன்னு சொல்றான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அது என்ன வார்த்தைன்னு கேட்கிறாங்க. நீர் படுக்கை அறைக்கு செல்லும் போது ஆயத்துல் குர்சி ஆரம்பத்தில் இருந்து கடைசி வரை ஓதவும். அவ்வாறு செய்தால் விடியும் வரை அல்லாவின் தரப்பில் இருந்து உம்மை பாதுகாக்கும் ஒரு வானவர் இருந்து கொண்டிருப்பார். ஷைத்தானும் உன்னை நெருங்க மாட்டான் என்றான். விடிந்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நேற்று இரவு உன்னால் பிடிப்பட்டவரை என்ன செய்தாய் என்று கேட்டார்கள். இறை தூதர் அவர்களே, அல்லாஹ் எனக்கு பயனளிக்கக்கூடிய சில வார்த்தைகளை கற்றுத்தருவதாக அவன் கூறினான். அதனால் அவனை விட்டுவிட்டேன் என்றார்கள். அந்த வார்த்தைகள் என்னன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறாங்க. அதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஆயத்துல் குர்சி ஓதினால் விடியும் வரை அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து உம்மை பாதுகாக்கும் ஒரு வானவர் இருந்து கொண்டிருப்பார்கள், ஷைத்தானும் உன்னை நெருங்காது என்றான். இதற்கு நபி அவர்கள், அவன் பெரும் பொய்யனாக இருந்தாலும் அவன் உன்னிடம் உண்மையை தான் சொல்லியிருக்கின்றான். 3 இரவுகளாக நீ யாரிடம் பேசி வருகிறாய் என்று உனக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். தெரியாதுன்னு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க. அவன்தான் ஷைத்தான் என்று இறை தூதர் அவர்கள் சொல்றாங்க. நபி அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிட்ட இரவு நேரங்கள்ல ஆயத்துல் குர்சி ஓதுங்கள் என்று சொல்றாங்க. ஏனெனில் ஆயத்துல் குர்சி ஓதினால் இரவு நேரம் முதல் காலை வரை அங்கு அவருக்கான ஒரு வானவரை அல்லாஹ் பாதுகாப்புக்காக நிர்ணயம் செய்து விடுகிறான் என்று நபி அவர்கள் கூறினார்கள். மேலும் நபி அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட சொல்றாங்க, நீர் கண்டது மனிதனாய் உருவெடுத்த ஷைத்தான் என்று. ஜின்களும் ஷைத்தான்களும் உருமாறும் தன்மையுடையது என்று இந்த சம்பவத்தின் மூலம் நம்ம தெரிந்து கொள்ளலாம். மேலும் இரவு நேரங்கள் சூரா ஆயத்துல் குர்சியை ஓதி நாம் அனைவரும் அந்த ஷைத்தான்களிடம் இருந்து பாதுகாப்பு பெறலாம்.
இது போன்ற அனிமேஷன் வீடியோஸ் பார்க்க Islam Universe Animation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு பிடிச்ச தலைப்பை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. விரைவில் அந்த தலைப்பை அனிமேஷனில் பார்த்து மகிழுங்க.